ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியா தாங்க. மலேசியாவில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதிரேசன் சார், நாங்கள் வந்து தெரியாமல் வந்து அவங்கள வந்து அமுச்சிட்டோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு வேலைக்காரி வந்து சேர்ந்துருக்கா புதுசாக, அவளுக்கு வந்து தெரியக்கூடாது, அவளுக்கு வந்து எதுவும் வந்து தெரிஞ்சதுன்னா அவளை வந்து கூட வந்து சாட்சியாக வந்து ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து அவளுக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து மறைச்சோம். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அவ வந்து போயிட்டா, நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து ஃபைலை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பயங்கரமாக வந்து நடிப்பை வந்து போடுறாங்க. அதுவும் இல்லாமல் கதிரேசன் சார், நாங்கள் உங்கள் மேலே வந்து எவ்வளோ வந்து ஒரு மரியாதை வந்து வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியுமா? அந்த மரியாதையை வந்து நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுறோம். நீங்கள் வந்து அது புரிஞ்சிக்காமல் வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து எங்களை வந்து திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா அது இருந்துட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீ வாய மூடு, உனக்கெல்லாம் வந்து என்ன தெரியும், இவளுடைய நடிப்பு வந்து உனக்கு வந்து தெரியுமா? இதுக்கு மேலே வந்து நீ வந்து இவ கூட வந்து சேர்ந்துட்டு இருந்தன்னா நீ வந்து உருப்படாமல் தான் வந்து போவ. இவ வந்து நல்லா இருக்கும்போதே வந்து அவகிட்ட வந்து பாதி சொத்தை வந்து நீ வந்து வாங்கிக்கிட்டு நீ உன் பிஸ்னஸை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வழியை பாரு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ வந்து நாமம் போட்டுன்னு தான் வந்து தெரியணும், உனக்கு வந்து விபூதி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கதிரேசன் வந்து ஒரு ஐடியா வந்து சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, இதுவும் வந்து நல்ல ஐடியாவாக தானே இருக்குது ரஞ்சிதா, நீ வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த இடத்துலேருந்து வந்து கலண்டு வந்து வெளியே வரணுமோ அந்த அளவுக்கு வந்து உனக்கும் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிம்பாலிக்காக வந்து சொல்லி சொல்கிறாரு கதிரேசன் சார். ஓகே சொட்டத்தில் நீ வந்து சொல்லி சொல்கிறதுலேயே வந்து ஒரு உண்மை, ஒரு கண்ணியம், ஒரு நேர்மை வந்து இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து இந்த நாலு பேருமே வந்து பித்தலாட்டக்காரங்க, பித்தலாட்டக்காரத்தில் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிற பாடு இருக்கே. ஐயோ ஐயோ, இந்த டேரக்டர் சாருக்கு வந்து கொஞ்சம் வந்து மல்லி வந்து நல்லா சீன் வந்து போச்சுன்னா வந்து அதான் அதெல்லாம் வந்து செட் ஆகாது. மல்லியை வந்து கசக்கிக்கினே இருக்கணும், கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் மல்லிக்கு. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த டேரக்டர் சாருக்கு வந்து கொஞ்சம் கொழுப்பேறிச்சு போல். சரி ஓகே, அவருக்கு என்ன வேணால் தோட்டம், என்ன வேணாலும் பண்ணிட்டோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலையும் நம்ம கதிரேசன் வந்து சும்மாவா இருப்பார்? எப்படியும் வந்து ராஜேஸ்வரி வந்து ராஜேஸ்வரி அப்போ மட்டும் நாளைக்கு வந்து ஒழுங்காக வந்து எனக்கு சாதகமாக வந்து இது தீர்ப்பை வந்து சொல்லலை, சாட்சி வந்து சொல்லலை, அவ்வளோதான். அவள் வந்து இதுக்கப்புறம் வந்து உனக்கு வந்து கிடைக்க மாட்டான். அதே மாதிரி நீ வந்து இருக்கிற இடம் தெரியாமல் நான் வந்து பண்ணி விட்டுருவேன். எனக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு, எனக்கு இருக்கிற பிஸ்னஸ் இதுக்கு நீ வந்துலாம் வந்து ஒரு கால் தூசி எனக்கு. ஆனால் இருந்தாலே வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து எதுக்காக வந்து கெஞ்சிகிட்டு இருக்கேன், என்னுடைய நிலமை, என் பேத்தி வந்து என் கைக்கு வந்து வரணும், என் வெண்பா குட்டி வந்து என் கைக்கு வந்து வந்ததுன்னா நான் வந்து எல்லாத்தையுமே வந்து இழந்ததை எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் வந்து நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக வந்து வந்துடுவேன். அதுதான் வந்து என்னுடைய லட்சியமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. உனக்கு வந்து பணம் வேணும்னா நீ வந்து யாருக்கிட்டனாலையும் போய் வந்து பிச்சை கூட வந்து எடுத்து இது பண்ணிக்கோ. ஆனால் ஒரு குழந்தையோட இதில் வந்து நீ வந்து விளையாடுறன்னா உனக்கு வந்து எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் கதிரேசன். சொட்டத்தில் நீ வந்து கொஞ்சம் மாற்றி கூட உன் மைண்டை, உன் மாப்பிள்ளையை வந்து கூப்பிட்டு உன் மாப்பிள்ளைக்கிட்ட வந்து அந்த பொறுப்பெல்லாம் வந்து ஒப்படைச்சிட்டு உன் பாட்டுக்கு உன் உன் ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து வேற ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சுட்டு நீ வந்து ஜாலியாக வந்து ரெண்டு பொண்ணு பொண்ணு வந்து இருந்துச்சு, இறந்து போச்சு, என்ன பண்ணுறது, ஏதோ வந்து ஒரு தவறுதலாக வந்து அந்த விஷயம் வந்து நடந்துருச்சு. ஆனால் அதுக்கு வந்து விஜய் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து எப்போ தான் வந்து புரிஞ்சிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இதுவே வந்து ரேணுகாவாக இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து கதிரேசனை வந்து போட்டு பொழந்து எடுத்துருப்பாங்க. ஏன்டா சொட்டத்தலாப்பா, உனக்கு வந்து என்ன கொழுப்பேறி இருக்கும், என் புருஷன் போய் என்னை வந்து கொல்லுவாரா, என் புருஷன் வந்து என்னை வந்து அழகு எப்படி எப்படியெல்லாம் வந்து என்னை வந்து வர்ணித்து என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியும்ல. ஆனால் இருந்தாலே வந்து என் புருஷன் மேலேயே நீ வந்து குறை சொல்கிறேன்னா உனக்கு வந்து எவ்வளோ பெரிய கொழுப்பு வந்து ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோ அப்படின்ட்டு நம்ம யார் ரேணுகாவே வந்து அந்த அளவுக்கு வந்து கேள்வி மேலே வந்து கேள்வியாக வந்து கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கதிரேசன் வந்து என்னன்னு கூட வந்து கண்டுக்காம எனக்கு வந்து என் பேத்தி தான் வந்து வேணும், உன் பேத்தி வேணும்னா உன் நீ வந்து போய் வந்து கூட்டு ரெண்டு நாள் வந்து வச்சிருந்து மறுபடியும் வந்து அனுப்புகிறேன், இல்லை வந்து உன் பேத்தி இருக்கிற இடத்துக்கே வந்து நீயும் வந்து வந்துரு அப்படின்ற மாதிரி வந்து இல்லாமல் எனக்கு வந்து என் பேத்தி வந்து என் வீட்டில் தான் இருக்கணும், அப்போ உன் மருமகன் வந்து எங்கே போவான் அப்படின்றது வந்து ஒரு கேள்வி வந்து உண்டாகுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து சொட்டத்தலைக்கு வந்து சொல்லி புரிய வச்சாலே வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து சொட்டத்தலை வந்து என்ன பண்ண போறாரு, நேராக வந்து நான் வந்து கோர்ட்டில் போய் வந்து பார்த்துக்கிறேன், என் பேத்தி வந்து என் கூட தான் இருக்கணும், உன் சைடு வந்து உன் பொண்ணும் இல்லை, உன் பொண்ணு வந்து செத்து போச்சு, அப் இருக்கிறது வந்து அப்பா, அப்பாவுக்கு வந்து இல்லாத உரிமை உனக்கு வந்து எப்படி வந்து தாத்தாவுக்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி கேட்டால் நீ வந்து எந்த மூலையில் வந்து மூக்கை வந்து வச்சுக்குவியோ, மூக்கை உடச்சிக்கிட்டு நீ வந்து எப்படி வந்து உயிரோடு வந்து வாழுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். நீ வந்து எல்லாரையும் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறியா சொல்லு, விஜயையும் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறியா, விஜயில் விஜய்க்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு கல்யாணம் கூட வந்து ஆகலாம். இது மல்லி கூட நடந்த மாதிரி மல்லி வந்து இப்போ விவாகரத்து வந்து கொடுத்துருக்காங்க, திரும்ப வந்து அவங்களே வந்து ஒன்றா வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களும் வந்து நீ வந்து அக்செப்ட் பண்ணிப்பியா உன் பொண்ணு மாதிரி வந்து மல்லியே, அதுக்கப்புறம் உன் பேத்தி வெண்பா, அதுக்கப்புறம் உன் மருமகன் வந்து விஜய், இவங்க எல்லாரையும் வந்து நீ வந்து அக்செப்ட் பண்ணிப்பியா? அப்படி வந்து கோர்ட்டு தீர்ப்பு வந்து வந்ததுன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். கதிரேசன் வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன், என் முழு மனசோட வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றுக்கிட்டாருன்னா ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி வந்து எப்படி அதெல்லாம் வந்து ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டமிடுறதுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, tata.